ஆல் ஓவர் இந்தியாவில் அமித்ஷாவுடைய ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா எல்லா இடமே சக்ஸஸ், தமிழ்நாட்டில் ஃபெயிலியர் அப்படி தான் நம்ம சொல்லணும். என்ன காரணம்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அதிமுகவை கையில் எடுத்தது பிஜேபி. காரணம் என்னென்னா, அதிமுக பிஜேபி கூட்டணி ஆரம்பத்திலேயே பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக பல கூட்டணிகள் வரும், பல கட்சிகள் வரும் அப்படின்னு பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் ஆரம்பிச்சுது. பட் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக இல்லை. இந்த முறை அமித்ஷா தமிழகத்துக்கு வந்து திருச்சியில் தங்குறாரு. ஸோ அந்த ரெண்டு ரெண்டு நாள் சுற்றுப்பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி மட்டும்தான் பார்க்க போறாரு. மற்றபடி ஓபிஎஸ் தரப்பு அவங்க வர்றது இல்லை, வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியிடம் அமித்ஷா என்ன செய்ய போறாரு?
ம்.
இப்போ நிலைமை அதிமுகவில் பிஜேபி கூட்டணியில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேமுதிக இன்னும் பிடி கொடுத்து பேசலை. பத்தாம் தேதிக்கு அப்புறம் முடிவெடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்காக காத்துக்கிட்டு இருக்குது டிடிவி தரப்பு. ஓபிஎஸ் தெளிவாகவே இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியை அவர் ஒத்து வராத ஒரு சூழ்நிலை. அவர் வந்து பாஜக கூட்டணியில இணைந்து செய்யறதுக்கான வேலை இல்லை. எனக்கு அதிமுக வாய்ப்பு இருந்தால் கொடுங்க. அவங்க அமித்ஷாட்ட சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்டிஏல நாங்கள் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா இதெல்லாம் நீங்க எங்களுக்கு முடிச்சு கொடுங்கன்னு சொல்றாங்க. அந்த நிபந்தனைகள்லாம் எடப்பாடி தரப்பு தான் அதை வந்து சால்வ் பண்ண முடியும். ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, அதிமுக சேர்த்துக்கிட்டு சேர்த்து பண்ணுங்க, நான் எப்படி என்டிஏ கூட்டணியில எப்படிங்க பண்ண முடியும்? நான் தாமரையில் நிற்க முடியுங்களா? சரியா இருக்குமா? இல்லை ஏற்கனவே இருந்தால் பலாப்பழத்தில் நிற்க முடியுங்களா? எனக்கு ரெட்டலைக்கு வாங்கி கொடுங்க, தாராளமாக நான் வர்றேன்னு அவர் சொல்லிட்டார். முதல்ல விஜயை வேண்டாம் அப்படின்னு நினைச்சாங்க. விஜயை வச்சு திமுகவை டார்ச்சர் பண்ணுவோம், குறிப்பாக மைனாரிட்டி வாக்குகளை பிரித்து கொடுத்துருவாரு விஜய், ஸோ அதனால விஜயை தனியாக விட்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்ன ஒரு சூழ்நிலையில இப்போ இந்த கரூர் சம்பவம் சம்பந்தமான தொடர்பு, சிபிஐ விசாரணை, இந்த இந்த அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்குறப்போ ஒரு சின்ன சந்தேகம் எல்லாத்துக்குமே வருது. விஜய் ஏதாவது டைட் பண்ணி பார்க்கலாமான்னு பாஜக அதிமுக கூட்டணி முடிவு பண்ணியிருக்கா அப்படின்னு ஒரு பெரிய எல்லாத்துக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்துது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம். வணக்கம்.
சார், அ மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்திருக்கிறாங்க. புதுக்கோட்டையில இன்றைய தினம் அ ஒரு மீட்டிங், அதே போல நாளை தினம் மோடி பொங்கல் விழா திருச்சியில வந்து நடக்க இருக்குது. ஸோ அமித்ஷாவினுடைய அந்த தமிழகத்தின் மீதான அந்த பார்வை என்ன மாதிரியான அ தேர்தலில் வந்து இம்பாக்டை ஏற்படுத்த போகுது சார்?
இல்லை, இப்போ வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் அமித்ஷாவுடைய ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா எல்லா இடமே சக்ஸஸ், தமிழ்நாட்டில் ஃபெயிலியர் அப்படி தான் நம்ம சொல்லணும். என்ன காரணம்னா, ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அதிமுகவை கையில் எடுத்தது பிஜேபி. காரணம் என்னென்னா, அதிமுக பிஜேபி கூட்டணி ஆரம்பத்திலேயே பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக பல கூட்டணிகள் வரும், பல கட்சிகள் வரும் அப்படின்னு பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் ஆரம்பிச்சுது.
பட் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக இல்லை. காரணம் என்னென்னா, அடுத்தடுத்த சம்பவங்கள் நேஷ்னல் லெவலில் செந்தூர், அந்த டெல்லி பாதுகாப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்ததுனால அமித்ஷாவால் தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியல. அவர் தமிழ்நாட்டிலே பெருசாக அவரால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பாமகவுடைய பிளவு, ஓபிஎஸ், டிடிவி அவங்க இன்னும் சிங்க் எடப்பாடியே ஒத்தே வராத ஒரு சூழ்நிலையில் அவருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது அமித்ஷா வந்து பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் ஃபெயிலியர் ஆகிட்டார். அவருடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜிங்கிறது பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பாஜகவில் ஒரு பெரிய டாக். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் பூந்த விளாண்டு அடித்து நவுத்திட்டு இன்றைக்கி லேட்டஸ்ட் பீகார் அப்படி தான் சொல்லணும். பிஜேபியோட சக்ஸஸ் பெரிய லெவல் பீகார் வந்து காங்கிரஸுடைய மிகப்பெரிய ஃபெயிலியர் அதுன்னு வச்சுங்களேன், அது போயிடுச்சு. ஸோ இப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோவாக இருக்குது. அமித்ஷாவுடைய அந்த ஒரு பெரிய அரசியல் வியூகம், அவர் உள்ளே வந்துட்டாருனாவே தமிழ்நாட்டுக்கு வரப்போறாருனாவே பெரிய லெவல்லன்னு ஒரு பிஜேபியில் ஒரு டீம் வந்து பெரிய வைப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. பட் அந்த வகையில் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர்னராக இருந்தவங்க முன்னாள் தலைவர் தமிழிசை சொன்னது, புதுக்கோட்டையில் பாருங்கள் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும், ஜார்ஜி கோட்டையை பிடிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க.
ம். தமிழிசை.
அவங்க சொல்லாடலுக்காக பேசுனாங்களாங்கிறதெல்லாம் அப்புறம்.
ம்.
பட் ஆனால் அமித்ஷாவுடைய ஃபெயிலியரை வந்து ஒத்துக்கிட்டே ஆகணும் நம்ம.
ம்.
இப்போ நிலைமை அதிமுகவில் பிஜேபி கூட்டணியில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேமுதிக இன்னும் பிடி கொடுத்து பேசலை. அவங்க ஒன்பதாம் தேதி எங்களுடைய மாநாடுக்கு அப்புறம், கடலூர் மாநாட்டுக்கு அப்புறம் தான் எங்களுடைய முடிவு அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க.
கடலூர். ம்.
நாளைக்கு வந்து இவர் வச்சிருக்காரு டிடிவி, அவர் பொதுக்குழு தஞ்சாவூரில் வச்சிருக்காரு.
ம்.
அது இல்லாமல் என்னென்ன சொல்கிறாங்கன்னா, டிடிவி தரப்பில் சில டிமாண்ட்ஸை வச்சிருக்கிறாங்க அமித்ஷாட்ட. அதுக்கு பத்தாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காரு அமித்ஷா. பத்தாம் தேதிக்கு அப்புறம் முடிவெடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்காக காத்துக்கிட்டு இருக்குது டிடிவி தரப்பு. ஓபிஎஸ் தெளிவாகவே இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியே அவர் ஒத்து வராத ஒரு சூழ்நிலை. அவர் வந்து பாஜக கூட்டணியில இணைந்து செய்யறதுக்கான வேலை இல்லை. எனக்கு அதிமுக வாய்ப்பு இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, நான் டிஎம்கேக்கு போறேன், இல்லைன்னா டிவிகேக்கு போறேன்னு இருக்கார். ஸோ அவரும் சரியா இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையை பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு அடுத்தடுத்த கட்சிகள் வருமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. பெரிய பெரிய வருத்தத்துல தான் வராரு அமித்ஷா. அவர் இன்னைக்கு கூட என்ன நினைச்சாருன்னா, நயினார் நாகேந்திரனுடைய அந்த அது என்ன சுற்றுப்பயணம் நிறைவு விழா விழா நடக்குது புதுக்கோட்டையில். இந்த நிகழ்ச்சியில கூட ஸ்டேஜில் எல்லா தலைவர்களையும் நிப்பாட்டணும், உட்கார வைக்கணும்னு பார்த்தாரு, முடியல.
அதுதான் உண்மைன்னு வச்சுங்களேன். அதனாலேயே எடப்பாடி வர்ற மாதிரி இருந்தது, கேன்சல் பண்ணிட்டு எடப்பாடி நாளை திருச்சியில் அவரை ஹோட்டலில் வந்து சந்திக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ஓ! திரு அமித்ஷா அவர்கள் தனியார் ஹோட்டல்ல திரு இபிஎஸ் சந்திக்கிறாங்க.
ஆமாம், அமித்ஷாவை வந்து ஆமாம், திருச்சி மேரிட் ஹோட்டலில் அவர் சந்திச்சிருக்கு.
ஓகே.
அவர் தங்குறது அங்கே தான் தங்குறாரு.
மரியாட்.
ஆமாம், மேரியாட்டில் ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து தங்க போகிறாரு, இது சந்திக்க போகிறாரு எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு டைம் கேட்டிருக்காரு, அதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மீண்டும் அதிமுக பாஜக மட்டும்தான் அங்கே நிற்க போகுது. இன்னைக்கும் அதே மாதிரி தான். இது வந்து பெரிய ஃபெயிலியராக தான் நான் பார்க்குறேன் கிம். காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் இது ஆல் ஓவர் இந்தியாவில் பெரிய பெரிய இடத்துல ஆட்டி படுத்திட்டாரு. இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒன்றும் பெருசாக அவரால் பண்ண முடியலையே அப்படிங்கிறத ஒரு வருத்தத்தை கூட பிரைம் மினிஸ்டர் கேட்டாருன்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது ஒரு நாளிதழில் போன வாரத்தில்.
ம்.
ஆமாம், இவ்வளோ பெரிய லெவலில் கூட்டணி, மெகா கூட்டணிலாம் சொன்னீங்க, ஒன்றுமே இல்லையே, பண்ண முடியலையே உங்களால், என்ன காரணம் அப்படின்னு
அவசர அவசரமா தேர்தலுக்கு ஒரு வருஷம் முன்னாடி வரைக்கும் நம்ம கூட்டணி அமைச்சோம்.
ஆ ஆமாம், அவங்க என்ன நினச்சாங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஒரு இது பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு இது
ஒரு மெகா அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிருவாங்க.
அப்படின்னாங்க. இது ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கு. நீ இந்த இதனால முதல்ல விஜயை வேண்டாம் அப்படின்னு நினச்சாங்க. விஜயை வச்சு திமுகவை டார்ச்சர் பண்ணுவோம், குறிப்பாக மைனாரிட்டி வாக்குகளை பிரித்து கொடுத்துருவாரு விஜய், ஸோ அதனால விஜயை தனியாக விட்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்ன ஒரு சூழ்நிலையில் இப்போ இந்த கரூர் சம்பவம் சம்பந்தமான தொடர்பு, சிபிஐ விசாரணை, இந்த இந்த அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்குறப்போ ஒரு சின்ன சந்தேகம் எல்லாத்துக்குமே வருது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் படத்துக்கான சென்சார் சர்டிஃபிகேட் இன்னும் தரல அப்படின்னு ஒரு ஒரு இஷ்யூ ஓடிட்டே இருக்கு. படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு கிட்டத்தட்ட தேதி பார்த்தீங்கன்னா மூணு நாலு தேதி வரப்போகுது. என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. அது ஒரு இன்னும் ஒன்று, கரூர் சம்பவம் சம்பந்தமான சிபிஐ டெல்லியில கூப்பிட்டு விசாரிச்சிச்சு இந்த நாலு பேரை, ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் அண்டு மதியழகனை முடிஞ்சிருச்சு. அடுத்தது விஜய்க்கு சம்மன் அனுப்ப போறாங்க அப்படின்னு ஒரு டாக் ஓடுது. இந்த இதுல வந்து கரூர் சம்பவம் கூட இந்த விசாரணை கூட விஜய்க்கு ஒரு நெருக்கடியை பார்க்கும்போது, சரி இந்த கூட்டணியெல்லாம் சரியா இல்லை, விஜய் ஏதாவது டைட் பண்ணி பார்க்கலாமான்னு பாஜக அதிமுக கூட்டணி முடிவு பண்ணியிருக்கா அப்படின்னு ஒரு பெரிய எல்லாத்துக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்துது. தமிழ்நாட்டில் உள்ள பப்ளிக்கு ஒரு சந்தேகம், ஏன் ஒரு படம் சொன்னா திமுக,
சார் அப்ப அமித்ஷா வருகையில தமிழக வெற்றி கழகமும் கருத்துல இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தையும் நம்ம கூட்டணிக்கு வர வைக்கணுங்கிற முயற்சியிலயும் அமித்ஷா ஈடுபடுவாரு.
நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க விஜயை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க திமுக தான் டார்கெட் அவருக்கு. திமுக கூட பெருசா அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணலையே அவரை. இப்போ ஜனநாயகம் படமா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், நீங்க போஸ்ட் விட்டுறதா இருக்கட்டும், எதையுமே அவங்க பெருசா டார்ச்சர் பண்ற மாதிரி தெரியல. பிஜேபி மறைமுகமா நெருக்கடி கொடுக்குது இல்லை இப்போ சென்சார் சர்டிஃபிகேட் இது வரைக்கும் தரல. அடுத்தது விஜய் இது கரூர் சம்பவத்தின் இவ்வளோ அர்ஜென்ட்டாக பரபரப்பாக பண்ணணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
சிபிஐ எல்லா வழக்குகளையும் இவ்வளோ துரிதமாக பண்ணுதா? இவ்வளோ அர்ஜென்ட்டாக பண்ண வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு?
அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாத்துக்கும் இருக்கு. இப்படி பார்க்குறப்ப ஒருவேளை அமித்ஷாவுக்கு ஒரு ஆசை வந்துருச்சா, இல்லை பாஜகவுக்கு ஒரு ஆசை வருதா, இல்லை எடப்பாடியின் ஆசையை பூர்த்தி செய்யறதுக்காக பிஜேபி முடிவு பண்ணுதான்னு தெரியல. காரணம் என்ன பண்ணா, நீ ஓபிஎஸ் வரல, டிடி வரலங்க, தேமுதிக சரியா இல்லை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாமகலையும் ஏகப்பட்ட குழப்பமா இருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப நம்மளுக்கு விஜயவாது கரெக்ட் பண்ணலாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களான்னு தெரியல. அதனால வேணா அவருக்கு ஒரு அமித்ஷாவுக்கு ஒரு நினைக்கிற பெரிய ஃபெயிலியருங்கிறது அசிங்கமா இருக்கு, அதுக்காக வேற ஒரு முயற்சி பண்றாங்களான்னு கூட தெரியவில்லை ஹக்கீம். அதனால தான் அமித்ஷாவுடைய இந்த ஸ்ட்ராட்டஜி, இந்த கூட்டணியுடைய அவருடைய பெரிய அரசியல் வியூகம்ங்கிறது தமிழ்நாட்டில்
சாணக்கியத்தனம் தமிழகத்தில் எடப்படுவதில்லை.
இடம் பொய்த்து போனதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தான் எல்லாத்துடைய கேள்வியாகவே இருக்கு ஹக்கீம். ஆமாம், அப்படிதான் நான் பார்க்குறேன். இது
இதுல இன்னொன்னு விஷயம் சார் முக்கியமா, இப்போ பியூஷ் போ கோயல் அவர்கள் கடந்த முறை வந்தபோது உத்தேச பட்டியல்லாம் வந்துச்சு. ஓபிஎஸ், டிடிவிக்கும் இடம் தர போறாங்கன்லாம் பேசுனாங்க. அப்ப ஓபிஎஸ்ஸுமே கடந்த காலத்துல அமித்ஷா அவர்களை வந்து டெல்லியில சந்திச்சாரு. இப்போ தமிழக வருகையில ஓபிஎஸ், தினகரன் போன்றவர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, மிக குறைவு, வாய்ப்பு இல்லை அப்படிதான் சொல்லணும். குறைவுன்னு கூட சொல்ல வேணாம், வாய்ப்பே இல்லை. இந்த முறை அமித்ஷா தமிழகத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் திருச்சியில் தங்குறாரு, ஒரு நாள் நைட்டு தங்கி இங்கே தான் இருக்கிறாரு. ஸோ அந்த ரெண்டு ரெண்டு நாள் சுற்றுப்பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி மட்டும்தான் பார்க்க போகிறாரு.
ம்.
அஃபிஷியலாக இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணிட்டு எடப்பாடி மட்டும்தான். மற்றபடி ஓபிஎஸ் தரப்பு அவங்க வர்றது இல்லை, வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க நான் விசாரித்த வரைக்கும். டிடிவி வரலன்னு சொல்லிட்டாங்க. காரணம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் சில டிமாண்ட்ஸை வச்சுருக்காங்க பிஜேபிட்ட, எடப்பாடிட்ட இல்லை பிஜேபிட்ட. நீங்கள் எடப்பாடிட்ட பேசி சொல்லுங்க, நாங்கள் வர்றதா இல்லையா நீங்கள் தான் முடிவெடுக்கணும்னு அவங்க சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னா, பிஜேபியை அவங்க தொடர்ந்து நம்ப தயாராக இல்லை. இல்லை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு சொன்னால் நம்பிக்கை இல்லை. காரணம் ஏற்கனவே ஓபிஎஸ் அதில் பெரிய லெவலில் அவருக்கு அனுபவம் இருக்குது. லேட்டஸ்ட் செங்கோட்டையனா எல்லாமே தெரியும், என்ன நடந்துச்சுன்னு எல்லாத்துக்குமே தெரியும்னு வச்சுக்கோங்க. அதனால டிடிவில ரொம்ப சுதாரிப்பா இருக்கார். முடிஞ்சா இதெல்லாம் செய்ய முடியுமான்னு பாருங்க, முடியலன்னா ஒதுங்கிக்கங்க, நான் என்னுடைய அடுத்த லெவலுக்கு நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். அதனால நாளைக்கு எடப்பாடி அமித்ஷா சந்திப்புங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக நான் பருது பார்க்குறேன்.
ம். ஆனா நீங்க அ நீங்க நீங்க ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தீங்க.
காரணம் என்ன?
உத்தேச பட்டியல் வெளியாகும்பொழுது கூட, வேற இவங்கலாம் நிச்சயமா அமித்ஷா ஒரு டோஸ் விட்டாரு, ஒரு அழுத்தம் குடுத்தாருன்னா முடிஞ்சு போச்சு. எல்லாம் சரண்டர் ஆயிடுவாங்க.
நூறு சதவீதம்
ஓபிஎஸ்ஸும், டிடிவியும். இப்ப சான்ஸே கிடையாது.
நூறு சதவீதம்.
நைன்டி நைன் பெர்சன்டேஜ் அவங்க ஏடிஎம்கே, பிஜேபி அலையன்ஸ்ல தான் இடம் பெறுவாங்கன்னு நீங்க சொன்னீங்க.
ஆமா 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 நூறு சதவீதம்.
அந்த ஸ்டாண்ட்ல உறுதியா இருக்கீங்களா?
அதான் சொல்றேன், நாளைக்கு எடப்பாடி பழனிசாமியிடம் அமித்ஷா என்ன செய்ய போறாரு? நம்ம ஆரம்பத்துல இருந்து ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்கோம், அதிமுக பலமாகணும், அதிமுக ஜெயிக்கணுங்கிறத பிஜேபி பெருசா ரசிக்கல.
ம்.
நினைத்திருந்தால் ஒரே நாள்ல எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. ஈவன் தோ விஜயும் கூட அடுத்த நிமிஷத்துல ராயப்பேட்டை அதிமுக அலுவலகத்துக்கு வர வைக்க ஒரு தைரியம் பிஜேபிக்கு இருக்கு. அவங்கள்ட்ட அந்த ஸ்டஃப் இருக்கு. எல்லா விஷயத்துலையுமே எல்லாம் எல்லாமே லாக் ஆயில் இருக்காங்க. நீங்க ஒண்ணுமே கிடையாது. டிடிவிக்கு கேஸ் இருக்கு, டிடிவியை உடனே டைட் பண்ணலாம். அதே மாதிரி தான் ஓபிஎஸ். ஓபிஎஸ் நம்ம சொல்லியிருக்கோம், அதானி பணம் பெரிய லெவலில் அதானிட்ட மாட்டிருக்கு, நீங்கள் பிஜேபி வந்து நான் வாங்கி தரேன் நீ இருன்னு சொல்லியிருக்கு, அதுக்காக அவர் உட்காந்துட்டு இருக்காரு. புரியுதுங்களா? இப்படி எல்லாத்துட்டையுமே இருக்கு. விஜய் இப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக சிபிஐல அவர் மாட்டிக்கிட்டார். இப்படி ஒரு சூழ்நிலை நினைச்சா ஒரு மணி நேரத்தில் பண்ண முடியாதா? எல்லாத்தையும் ஒரு லைன்ல நிப்பாட்ட முடியாதா என்ன? அவங்க தாராளமாக பண்ண முடியும்.
ம்.
எடப்பாடி நம்மளை ஏற்கனவே அவர் ஏமாத்தினாரு. இந்த தேர்தல் அவருக்கான தேர்தல், எதுக்கு நம்ம பிரயாசப்படணும்? நம்ம இரண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல முடிவு எடுத்துக்கலாம் இந்த விஷயத்துலலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாரு பிஜேபி. அப்படி நினைக்கிறது தான் நான் நினைக்கிறேன். இந்த ஃபெயிலியர்னு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நம்ம பேசிக்கலாங்க அப்படின்னு மோடிட்ட கூட அவர் சொல்லியிருக்கலாம். இந்த தேர்தல் அவங்களுக்கான தேர்தலுங்க. எடப்பாடி புடி கொடுக்காம பேசிட்டு இருக்காரு, நம்ம எதுக்கு அவருக்காக போட்டு மல்லு கட்டணும்? நம்ம உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பத்து தொகுதியை நான் ஜெயிச்சு காட்டுறேன் உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியும் அவங்களுடைய வியூகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கான தேர்தலுக்கான விஷயம் தானே. புரியுதுங்களா? அப்படி கூட இருந்திருக்கலாம், அவர் பேசியிருக்கலாம், அஷூட் பண்ணியிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த முறை பாஜக அதிமுகவுக்கு பெரிய லெவலில் உதவி பண்ற மாதிரி தெரியல. அதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன் அப்படின்னா தெரியல. எடப்பாடி பெருசா அவங்க ரசிகர்களை காரணம்னா எடப்பாடி நம்மளை ஏமாத்தினவர்னு நினைக்கலாம். இப்பயும் கூட எடப்பாடி நம்ம நம்ம சொல்றதெல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறாருன்னு கூட வருத்தம் கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் தற் தற்போதைய நிலை. இதே சூழ்நிலை போனால் அதிமுகவுக்கு மிகப்பெரிய செட்பேக் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்போ சோ கூட்டணி சம்பந்தமாவும் டிஸ்கஷன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இபிஎஸ் அமித்ஷா அவர்களுடைய இந்த மீட்டிங் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
மேலும் கூடுதலாக சீட்டு பகிர்வு சம்பந்தமாகவும் அமித்ஷா அவர்கள் இபிஎஸ் பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அந்த அதுக்கு தான் உங்களுக்கு ஏற்கனவே நட்டா டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அ கோயல் அனுப்பியிருக்காங்க. ம்.
கோயல் அந்த டீம் சாரி அந்த டீம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம், அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பட் இங்கே பொறுத்த வரைக்கும் இது ஏன்னா டிடிவி தரப்பும் ஓபிஎஸ் தரப்பும் எனக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் அவங்க அமித்ஷாட்ட சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்டிஏல நாங்கள் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா இது இதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு முடிச்சு கொடுங்கன்னு சொல்றாங்க.
நிபந்தனைகள் வைக்கிறாங்க.
ஆமா, அந்த நிபந்தனைகள்லாம் எடப்பாடி தரப்பு தான் அதை வந்து சால்வ் பண்ண முடியும். ஓபிஎஸ் என்ன சொல்றாரு? அதிமுக சேர்த்துக்கிட்டு சேர்த்து பண்ணுங்க, நான் எப்படி என்டிஏ கூட்டணியில எப்படிங்க பண்ண முடியும்? நான் தாமரையில் நிற்க முடியுங்களா? சரியா இருக்குமா? இல்லை ஏற்கனவே இருந்த பலாப்பழத்தில் நிற்க முடியுங்களா? எனக்கு ரெட்டலைக்கு வாங்கி கொடுங்க, தாராளமாக நான் வர்றேன்னு அவர் சொல்லிட்டார். டிடிவி தெளிவாக தான் சொல்லிட்டார், எடப்பாடியை வந்து நான் ஏற்றுக்கலாங்க, ஆனால் எனக்கு இவ்வளோ சீட்டு வேணும், எனக்கு ஒரு ராஜ்யசபா வாங்கி கொடுங்க, அப்படிங்கிறதையும் அவர் தெளிவாக இருக்கார். இப்படி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து அமித்ஷாட்ட சொல்லப்பட்டிருக்கு. அமித்ஷா எனக்கு பத்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அவர் இதை கூட காரணம் காரணம் பட்டிருக்கலாம். அவர் திருச்சிக்கு போகிறோம், சென்னை பேச போகிறோம், நம்ம பார்த்து பேசிட்டு முடிவு எடுத்துக்கலான் இருக்கலாம். இல்லை ஒருவேளை எடப்பாடியை பத்தாம் தேதிக்கு முன்னாடி அவர் திருப்பி அங்கே வர சொல்லி கூட பேசியிருக்கலாம். அவர் அவர் மைண்ட் பண்ணியிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதனால் திருச்சி சந்திப்புங்கிறது அமித்ஷா எடப்பாடியுடைய அந்த சந்திப்புங்கிறது மிக முக்கியத்துவமாக நான் பார்க்குறேன். இவங்களோட டிமாண்ட் விஷயத்தெல்லாம் அவர் பேசுவார் அப்படின்னு நான் பார்க்குறேன். அது எடப்பாடி எந்த அளவுக்கு பதில் சொல்லுவார், ஏற்றுக்குவாங்கன்னு தெரியல. அதனால் அதிமுக கூட்டணியில் யார் யார்கள் சேர போகிறாங்க போவாங்க எல்லாமே என்னை பொறுத்தவரை பொங்கலுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன் நான். ஒன்பதாம் தேதி அமித்ஷா இவங்க தேமுதிக கிட்டத்தட்ட முடிவு பண்ணி சொல்லிடும். ஓபிஎஸ் ஏற்கனவே மீட்டிங் நடத்தி முடிச்சிட்டாரு. திமுகவா தவெகவான்னு ஒரு கேட்டு வச்சிருக்கிறாரு.
தமிழக வெற்றி கழகம்.
ஒருவேளை அமித்ஷா இதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னா அவர் வேற ஏதாவது சமாதானப்படுத்தி இவங்களெல்லாம் கூட்டு போவார். இது ஒரு சூழ்நிலை. டிடிவியும் அதே தான். இதுதான் தற்போதைய நிலை. இது வந்து எடப்பாடியினுடைய இந்த பிடிவாதம் அமித்ஷாவுக்குமே பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் பெரிய அரசியல் வல்லுனர், பெரிய சாணக்கியன் அப்படிங்கிறதையும் கூட எடப்பாடி மழுங்கத்தனம் பண்ணிவிட்டார். எடப்பாடிக்காக இன்னைக்கு சாணக்கியத்தனம்ங்கிறது அவருக்கு இன்னைக்கு வந்து பெரிய செட்பேக் ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு பெரிய சக்சஸராக இல்லை இங்கே தமிழ்நாடு பாலிடிக்ஸில் அவரால் ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிறதான் நம்மளுடைய பார்வையாக பார்க்குறேன்.
ஸோ ஜனவரி மாதம் ம வந்துவிட்டது. ஸோ மத்திய தலைமை வ ஒவ்வொரு கட்சிகளினுடைய மத்திய தலைமையும் தமிழகத்தை நோக்கி படையெடுக்க துவங்கி இருக்கிறது. இதே மாதத்தினுடைய இறுதியில் ராகுல் காந்தியும் வர இருக்கிறார். அமித்ஷாவும் வந்துவிட்டார். அ இப்படியான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத மாதங்களாக வரக்கூடிய அடுத்தடுத்த மாதங்கள் இருக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பல கருத்துக்கள வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.